பெண்களை உற்சாகப்படுத்தும் விதமாக அவர்களின் சாதனைகளை கொண்டாடும் விதமாகவும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு தஞ்சை மாநகராட்சியில் பணிபுரியும் பெண் தூய்மை பணியாளர்களின் சேவையை கௌரவிக்கும் வகையில் அவர்களுக்கு ஜோதி அறக்கட்டளை சார்பில் பரிசு வழங்கி பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தஞ்சை நகர பகுதிகளில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளும் பெண் தூய்மை பணியாளர்களின் பணி செய்து கொண்டிருந்த இடங்களுக்கு அதிகாலையிலேயே ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகள் நேரில் சென்று அவர்களை சந்தித்து மகளிர் தின வாழ்த்துக்களை கூறி இனிப்புகளை பரிமாறியதுடன் மேலும் ஒவ்வொரு பெண் தூய்மை பணியாளர்களுக்கும் தலா ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள வண்ண புடவைகளை பரிசாக வழங்கி ஆச்சரியம் அளித்தனர். இதுகுறித்து ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகள் தெரிவிக்கையில், சர்வதேச மகளிர் தினமான இன்று நகரத்தையும் நமது சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைக்கவும் நோய் தொற்றிலிருந்து நம்மை காக்க மறைமுகமாக பாடுபடும் பெண் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் வகையில் தூய்மை பணியிலிருந்த அவர்களை அவர்கள் தூய்மை பணி செய்து கொண்டிருந்த இடங்களுக்கே நேரில் சென்று அவர்களுக்கு எங்கள் கைகளினால் இனிப்புகளை ஊட்டிவிட்டு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள வண்ண புடவையும் பரிசளித்து வாழ்த்து கூறினோம். மொத்தம் நூறு பெண் தூய்மை பணியாளர்களுக்கு இவ்வாறு இனிப்புகளும் புடவைகளும் பரிசாக வழங்கப்பட்டன. எல்லோரையும் விட வணங்க வேண்டியவர்கள் தூய்மை பணியாளர்களே. ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாலும் இவர்களது பணி மற்றும் சேவையை அளவிட முடியாது என்பதால் வாய்ப்பு கிடைக்கும் போது கௌரவிக்கிறோம் என்றனர். தாங்கள் தூய்மை பணியில் இருந்த அசுத்தமான இடத்திற்கு அதிகாலையிலேயே ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகள் தேடி வந்து எங்களுக்கு இனிப்புகள் பரிமாறியும் புத்தம் புதிய புடவையை பரிசளித்ததையும் கண்டு பெண் தூய்மை பணியாளர்கள் நெகிழ்ச்சியடைந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் அறக்கட்டளை மேலாளர் ஞானசுந்தரி உள்ளிட்ட பணியாளர்கள் செய்திருந்தனர்.
உங்க பேருமா? சின்ன டியூஷன் கெஸ்ட் கொடுக்க போனோம், நீங்க வந்தீங்களா? ஆ சரி சரி. இன்னைக்கு என்ன நாள்? மகளிர்னா யாரு? நானா நீங்களா? ஆ நீங்க தான். சரி, நான் தான் மகளிரா? யாராச்சும் விளக்கத்தை கேளுங்க. மகளிர்னா நானா நீங்களான்னு கேளுங்க. மகளிர்னா ஆம்பளையா மகளிர்னா பொம்பளையா? சாப்பிடுங்க அப்படியே. தொடர்ந்து வேலை பாருங்க. உங்க நீங்க பாக்குற வேலைக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் அது தகும். சரிங்களா? வாங்க, ஏதோ எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன பரிசு என்ன நீங்களே பிரிச்சு பாருங்க. பிரிச்சு பார்த்துட்டு அப்புறம் நன்றி சொ சொல்றதா வேண்டாமான்னு பாருங்க. எடுத்து பிரிங்க. ஏதோ எங்களை மாதிரி ஏழைங்களால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி உங்களுக்கு செஞ்சிருக்கோம்.
ம், தொடர்ந்து நல்லா வேலை பாருங்கம்மா. சரிங்களா? சரி, போகிறாங்க. நாலஞ்சு பேர், நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டு பேரும் இங்கே வேலை செய்கிறாங்க. சிவராத்திரி அதை விடுங்க, நீங்கள் உலக மகளிர் தினம் தெரியுமா? பெண்களுக்காக ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுற நாள் வந்து உலக மகளிர் தினம். இப்போ இது ஸ்கூலில் படிக்கிற பொம்பளை பிள்ளைங்க, காலேஜில் படிக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து அவங்க பெருமையாக நினைக்கிற நாள் இன்னைக்கு ஒரு நாள். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமானது வந்து தூய்மை பணியாளர்கள் நீங்கள் தான். நீங்கள் பார்க்குற வேலையை வந்து ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க தெரியுமா? ஏசி ரூமில் உட்காந்துட்டு அவங்க கூட அதை செய்ய மாட்டாங்க. நீங்கள் நல்லா துணிஞ்சு செய்கிறீங்க, உங்கள் உயிரை பணையம் வச்சு செய்கிறீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும், எங்கள் அறக்கட்டளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் முக்கியம். நீங்கள் எந்த வார்டுமா? நீங்கள் எல்லாருமே இங்கே வந்து நாங்கள் ரெயின் கோட் கொடுத்தோம், ஞாபகம் இருக்கா? சரி, உங்கள் ஞாபகம் இருக்கோம், நாங்கள் ஏற்கனவே வந்திருக்கோம். நீங்கள் உங்களை பார்த்ததில்லை இப்போ. ஆ சரி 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 சரி. நாங்கள் இன்றைக்கி வந்து உலக மகளிர் தினங்கிறதுனால மற்றவங்களை காட்டிலும் தூய்மை பணியில் இருக்கீங்க தெரியுமா, உங்களை மாதிரி மகளிரை கௌரவிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கோம். வச்சுங்க, முடி விடுங்க அவங்களுக்கு உங்கள் கையால் கும்பிடக்கூடாது, நாங்கள் தான் உங்களுக்கு கும்பிடணும். ஆ வெரி குட்.
அப்படியே அவங்களுக்கு வைங்க. அதுலேயே கொஞ்சம்
எத்தனை பார்க்க முடியுங்களா? சரி சரி சரி. இருங்கம்மா, ஒரு சின்ன இந்த எங்கள் நாங்கள் ஏழு இதெல்லாம் நீங்களே பிரித்து பாருங்க, இன்னொன்று நீங்களே பிரித்து பாருங்க. மகளிருக்குமா இன்னைக்கு? மகளிருக்கு மட்டும்தான். சரி சரி, கும்பிடாதீங்க வேணா, நீங்கள் நாங்கள் தான் உங்களுக்கு கும்பிடணும். சரிங்களா? நல்லா வேலை செய்யுங்கம்மா. பொதுமக்கள் கோவப்பட்டா கூட பொறுமையாக இருக்கணும். சரிங்களா? Thanks. உங்கள் வீடு மனசில் ஆமா, இங்கே வாங்க. மகளிர்னா மகளிர்னா நானா நீங்களா? ஆண்களா பெண்களா? ஆ சரி சரி. இன்னைக்கு பெண்களுக்கு ஏதோ எங்களால் முடிஞ்ச சின்ன பரிசு கொடுங்க.
சார் போங்க அப்படியே. இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க.
உங்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள்.
நீங்கள் ஊட்டி விட்ரு.
வா, வேண்டாம், நான் வேலை அப்படி இல்லை, காலையிலே ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா இல்லைன்னா பிரிச்சு எங்களுக்கு திருப்பி கொடு.
இல்ல இல்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இல்லைன்னா எங்களுக்கு எங்கள்கிட்ட கொடுத்துருவீங்கன்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல, நல்லா இருக்கு.
பிரிச்சு பாருங்க அப்படியே. வேற என்ன சொன்னீங்க? மறந்துட்டேன்.
உஷா உஷா போட்டாச்சு.
ஆ வாங்க.
எனக்கு நீங்க புடவை எடுத்து கொடுத்துருக்கீங்க கரெக்டா. இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருச்சு இந்த மகளிர் தினத்துல. ரொம்ப சந்தோஷம்.
வேண்டாம்னு திருப்பி கொடுப்பீங்க அப்படின்னு நினைச்சேன்.
இல்ல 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 இல்ல, சந்தோஷம்.
கலர் பிடிக்காது, அதனால உங்களுக்கு என்ன திருப்பி கொடுத்துருவீங்க அப்படின்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரிங்கம்மா, தொடர்ந்து இது பண்ணுங்க.
சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம்.
பொதுமக்கள் கோவப்பட்டாலும் இது பண்ணாம கண்டிப்பாக தொடர்ந்து வேலை செய்யுங்க. மகளிர் தின வாழ்த்துக்கள்மா.
இதெல்லாம் இங்கேயே போட்டாச்சா? நல்லா இருக்கு புடவை.
ம்
எல்லாருக்குமா?
ஆ எல்லாம் எல்லாம்.
வரோம்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
உங்க வார்டுல ஏற்கனவே ரெண்டு பேர் வாங்கிட்டாங்க.
நீங்க ஆமா, நான் நாங்க ரைஸ் போட்டோம்னா உங்கள்ட்ட தான்.
ரெயின் கோட் வாங்கிருக்கீங்க இல்ல? இப்ப அந்த சைடு வரும்போது யாரோ ஒருத்தவங்க பேர் மறந்து போச்சு, வாங்கியிருக்காங்க.
ஆ ஆ தெரியும்.
உங்களுக்குள்ள பேசுனீங்கன்னா தெரியும் யாருக்கு இதுக்கு வந்திருக்கு அப்படின்னு.
சரி சரி சரி.
சரி சரி, வரேங்கம்மா.
ஆ சரிங்கப்பா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப இன்னைக்கு என்னது, என்ன நாள்? இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சிவராத்திரி. அது மட்டும் தானே? இன்னைக்கு மகளிர் தினம். இன்னைக்கு மகளிர் தினம் தானே? ஆ, அது சிவராத்திரிக்கு, அது சிவராத்திரிக்குமா. மகளிர் தினத்துக்கு என்னது? மகளிர்னா யாரு? நீங்க பெண்கள். உங்களுக்கான தினம் இன்னைக்கு. இன்னைக்கு முழுக்க உங்களை சிறப்பாக தான் சொல்லுவாங்க இன்னைக்கு எல்லாருமே. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்றீங்க தெரியுமா தூய்மை பணி, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நாங்க நீங்க தான் பக்காவா உட்காந்து காலையில உட்காந்து ஒரு லட்ச ரூபா வாங்குற சம்பளம் வாங்குறவங்க கூட செய்ய துணியாத வேலையை வந்து துணிஞ்சு நீங்க வந்து செய்றீங்க. உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் ஈடாகும். அதனால எங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு இது இந்தாங்க இனிப்பு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தொடர்ந்து நல்லா வேலை பாருங்கம்மா. பொதுமக்கள் யாராச்சும் கோவப்பட்டாலோ வேற எது இது பண்ணாலோ ஆ நீங்கள் கோவப்படாமல் உங்கள் பொறுமையாகவே நீங்கள் அதை செய்யுங்க, சரிங்களா?
கோவம்லாம் வராது.
உங்கள் பணியை பாராட்டி தான் இன்றைக்கி நாங்கள் அதை செஞ்சுருக்கோம். இன்னொன்று, ஏதோ எங்களை மாதிரி ஏழைங்க
நீங்களே ஐயா என்ன
ஏதோ எங்களை மாதிரி ஏழைங்க உங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுக்கணும். அது என்னன்னு வாங்கி நீங்களே பிரித்து பாருங்க, பிரித்து பாருங்க.
புடவா
ம் பிடிச்சிருக்கா? ஆ இனிப்பு வேணா உங்களுக்கு வேணாலும் திருப்பி கொடுத்துருங்க. புடவை பிடிக்கலன்னா கூட எங்களை திருப்பி கொடுத்துருங்க.
சரி,
அதை பிரித்து பாருங்க.
பார்த்துட்டாங்களா?
அந்த பக்கம் பாருங்க.
இந்த சைடு
பிடிச்சிருக்கா?
புடவை பிடிச்சிருக்காமா? பிடிக்கலன்னா கூட எங்களை திருப்பி கொடுத்துருங்க.
உங்களையும் பிடிச்சிருக்கு, புடவையும் பிடிச்சிருக்கு,
புடவை பிடிக்கலன்னா திருப்பி கொடுத்துருங்க.
அம்மாவும் பிடிச்சிருக்கு.
சரிம்மா.
ஒன்பதாவது ஒன்பதாவது ஒன்பதா ஒன்பது ஒன்பது
ஆ ஒன்பதாம் டிவிஷனா? பேர் குமுதா.
அமுதா இல்ல அமுதா.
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 ராமு ராமு ராமு.
உங்க பேர் என்ன? ராமு. எந்த வார்டு? ஒன்பதாவது வார்டு.
ஒன்பது ஸ்ரீராஜ் போறேன்.
ஆ ஆ சரி சரி சரிம்மா.
இவரா ராமச்சந்திரா சாரா?
ம் போ. ஆ
அம்மா, இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
தெரியல சார்.
சிவராத்திரிலாம் தாண்டி இன்னைக்கு உலக மகளிர் தினம்.
ம்.
பெண்களை போற்றணும் இல்லையா? எங்களை பொறுத்த வரைக்கும் நகரை தூய்மையாக வச்சிருக்கீங்கல்ல, உங்களை தான் நாங்கள் பாராட்டணும்.
ஆமாம் சார். ஆ.
அதுக்காக தான் இதை சின்னதாக இனிப்பு கொடுக்குறோம்.
சரி.
சாப்பிடுங்க.
நன்றி.
வெத்தலை பரவாயில்ல, கொஞ்சோண்டு வாயில் வச்சுக்கோங்க.
ம் ம். ஓகே.
உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ப பரிசு என்ன அப்படிங்கிறத நீங்களே பிரித்து பாருங்க.
சார், இங்கிட்டு வந்து.
அது என்ன நீங்களே பிரிச்சு பிரித்து பாருங்கம்மா. வெளியிடுங்க வெளியிடுங்க வெளியிடுங்க.
புடவ.
ம் நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு சார்.
இல்லை வேணான்னா எங்கள்கிட்ட திருப்பி ம் அது மட்டும் வேணான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இல்லை சார், நல்லா இருக்கு சார். ம்.
ஸ்வீட்னா மட்டும் இது வெத்தலை பாக்கு போடுறீங்க. புடவை எங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துருங்கண்ணா வேணாங்கிறீங்க.
சார், புடவ கட்டுறது.
ம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சார். ஓகே.
ஒரு நிமிஷம். ஏதோ ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி உங்களுக்கு செஞ்சுருக்கோம்.
நன்றி சார். ரொம்ப நன்றி சார்.
ம்
சாருக்கு சொல்லுங்க, சார் தான் செய்கிறாங்க, நான் வேலை பார்க்குறேன்.
ஓகே.
கோவப்பட்டா கூட பொறுமையாக நீங்கள் இது பண்ணி ம் அவங்க எது சொன்னாலும் சரி நீங்கள் கண்டுக்காமல் உங்களுக்கு தொடர்ந்து உங்கள் பண்ணலாம்.
நான் அதான் சண் ஆ நான் சண்டைலாம் போட மாட்டேன் சார். ம். காதெல்லாம் வாங்க மாட்டேன்.
அவ்வளோதான் சொல்கிறேன்.
பேசிக்கிட்டே இருங்கன்னு சார் போயிட்டே இருப்பேன்.
சரி சரி சரி.